ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸில் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐம்பொன் டாலர் செயின், இந்த டைப்பில் இருக்கக்கூடிய டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் டாலர் செயின்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. அதுவுமே நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான அம்மன் வர மாதிரியான ஒரு டாலர் செயின் தான். ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆட்டம் வச்சு கொடுத்துருவாங்க. இது விழுந்திருக்கு கீழே. அண்ட் இதில் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்ன்ஸோடு வருது. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ லுக் வைஸ் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ் கிட்ட வந்துடும் இந்த டாலர் செயின். அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனில் வருது. சூப்பராக இருக்குது இது கூட. ஸோ செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் செயினோட வருது. ஸோ எல்லாமே லிமிட்டட் பீசஸ். அண்ட் இதிலே வந்து full ruby stones and chain வந்து ஹார்ட் பேட்டர்ன் செயின். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ரேட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு red and white colour combination. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1250 ரூபா plus shipping, 1250 plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1250 ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு 1250 வரும். க்ரீன்மே 1250 வரும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அழகான டாலர் செயின். இது மட்டும் உங்களுக்கு 1299 வரும். ஏன்னா ரூபி வந்து கொஞ்சம் ப்ரைஸ் டிஃபர் ஆகும் மற்றதை விட. 1299 rupees shipping cost extra. Full ruby colour ஸ்டோன்ஸில் chain வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயினில் வருது. 1299 ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க இதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் design works. And then next நம்ம பார்க்க போகிறது அடுத்து இந்த பேட்டர்னு. இதில் வந்து மூணு கலர்ஸ் இருக்குது. லக்ஷ்மி அம்மன் dollar chains, full ruby, back side semi closed and full hanging work சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் ஆட்டம் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வரும். லக்ஷ்மி அம்மன் உருவம் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஒர்க் பார்த்துக்கலாம். அண்ட் க்ரீனு. இதில் வரக்கூடிய செயின் வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் செயின்ஸ். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபி செயின் அண்ட் வந்து பாக்ஸ் வித் குமிழ் செயின் அண்ட் வந்து லிங்க் வித் கோதுமை செயின். Nice model. So ஒரு ஒரு செயினுக்குமே, மீன் ஒரு ஒரு டாலருக்குமே ஒரு ஒரு செயின் டிஃப்ரென்ஸ் வரும். அண்ட் செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 899 rupees plus shipping cost. சூப்பராக இருக்குது. ஸோ எல்லா கலருமே நம்ம ஒரே ப்ரைஸில் கொடுக்குறோம். 899 plus shipping cost. சூப்பரான குவாலிட்டி. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பர் டாலர் செயின்ஸ். இது வந்து நம்ம காம்போ செட்ஸில் கொடுத்துருப்போம். அதாவது கல்லாரம் அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருப்போம். இதில் டாலர் மட்டும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ்க்கு சூப்பரான டாலர்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே ஹாட் செல்லிங் காம்போ. அதில் இருக்கக்கூடிய டாலர்ஸ் மட்டும் செப்பரேட்டாக செயினோட வருது உங்களுக்கு. பேக் சைடு ஒர்க்குமே நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலர். ஸோ ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. Multi and drops white stones and full white ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு இதில் வரும். ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ஃபுல் ஐம்பொன் டாலர் செயின்ஸு. செயின் வந்து உங்களுக்கு கோபி செயின் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் செயின் ஏதாவது சேஞ்ச் பண்ணால் அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் காஸ்ட் வரும். 24 இன்ச்சஸில் உங்களுக்கு இருக்குது. இன்க்ளூடிங் டாலர் 26 ஆர் 28 அந்த ரேஞ்சுக்கு வரும். நல்லா லாங் இருக்குது. ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. 799 rupees plus shipping cost. 799 shipping cost அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 799 ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக. அடுத்து வந்து சங்கு டாலர். ஸோ சங்கு டாலர் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. Medium size, multi colour and full white colour ரெண்டு பேட்டர்ன்ஸுமே அவைலபிள். செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின் அண்ட் இந்த பாக்ஸ் செயின், இந்த பாக்ஸ் செயின், ரொம்ப மைனூட் வர design and big size box chain, ரெண்டு டைப்பில் செயின் கொடுத்துருக்காங்க. செயினோட இன்ச்சஸ் வந்து 24 இன்ச்சஸில் வரும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 plus shipping cost. 799, shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 shipping cost extra. Full white stones and வந்து மல்டி கலர் ரெண்டுமே அவைலபிள். அண்ட் then சூப்பரான ஒரு டிசைன், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேர் கேட்ட colours, red and white and full white colour, ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் தான் அவைலபிள். செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயின். ஸோ எல்லாருக்குமே தெரியும், இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு 450 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஒன்று வந்து உருளை செயின், ஒன்று வந்து பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். எந்த செயின் வேணாலும் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 rupees plus shipping cost. 750, shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 750 ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா. சூப்பராக இருக்குது இந்த செயின். நம்ம கழுத்தில் போட்டிருந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உருளை செயின் அண்ட் பாக்ஸ் செயின் ரெண்டு செயின் பேட்டர்ன்ஸுமே அவைலபிள். எந்த கலருக்கு வேணாலும் எந்த மாடல் வேணாலும் நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then final நம்ம பார்க்க போகிறது இன்னும் ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்குது. அதுவுமே நம்ம பார்த்துடலாம்.
அடுத்து வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைக் ஒரு ஃப்ளார் பேட்டர்ன்ஸ் தான். ஃபுல் ட்ராப்ஸ் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் வந்து லோட்டஸ் பேட்டர்ன் செயின். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அரௌண்ட் 24, 26 வரும் இன்க்ளூடிங் டாலர். ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 950 rupees plus shipping cost. 950, shipping மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ பிடிச்சிருக்கவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 950 plus shipping cost. And அதிலே இன்னொரு பேட்டர்ன்ஸ், அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் வித் ஃபெதர் வர மாதிரி இந்த டைப்பில். ஸோ இந்த மாதிரி செயின் ட்ராப்ஸ் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. And one of the most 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 hot selling கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஸோ இந்த டாலரில் உங்களுக்கு வந்து பீகாக் வித் இந்த மாதிரி செயின் ட்ராப்ஸு. ஸோ செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஸ்வரூப மாடல் வரும். செயின் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த டிசைன் ஒர்க்ஸ். ஸோ வேர் பண்ணால் ரொம்ப லுக்காக இருக்கும். 950 rupees plus shipping cost. 950, shipping வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து regular use and 6 months guarantee and ரீபாலிஷபிளுமே கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.